எனக்கு வீடு இருந்தாலும், சென்னையிலே வீடு இருந்தாலும் வேலூரில் குடியேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த 2 பங்களாக்களை நம்முடைய அம்பாலால் கார்டனிலே எடுத்திருக்கிறோம். ஒன்று என்னுடைய வீட்டிற்கும் இன்னொன்று என்னுடைய அலுவலகத்திற்கும் 2 பங்களாக்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைய தினம் பூஜை செய்து இதில் குடியேறி இருக்கிறோம். வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதாவின் வேட்பாளராக தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிறோம். இந்த 3 தொகுதிகளிலே, வாணியம்பாடி தொகுதிகளிலே, ஆம்பூரிலே தொகுதி நடந்த செயல்வீரர் கூட்டம், குடியாத்தத்திலே நடந்த செயல்வீரர் கூட்டம் ஒரு சிறிய மாநாடுகள் போல நடந்தது. ஒரு மிகப்பெரிய கூட்டணியை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய நம்ம மோடிஜியினுடைய தலைமையிலேயும், அதே போன்ற பெரியய்யா சின்னையா டாக்டர்களுடைய தலைமையிலேயும், அதே போன்று ஓபிஎஸ் முன்னாள் முதல்வர் அவர்கள் தலைமையிலேயும், அதே போன்ற டிடிவி அமமுகவினுடைய இயக்கமும், போன்ற புதிய நீதி கட்சியினுடைய இயக்கமும், அதே போல் நம்முடைய GK Vasan Tamil மாநில காங்கிரசினுடைய இயக்கமும், நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்களுடைய இயக்கமும், இதே போல் தேவநாதன் யாதவ் அவருடைய இயக்கமும் இதிலே இணைந்திருக்கிறது. 9 கட்சிகள் கொண்ட இந்த கூட்டணி, பாரிவேந்தருடைய IJKவும் இணைந்திருக்கிறது. 9 கட்சிகளுடைய கூட்டணி பலமான கூட்டணி, பலமான கூட்டணி என்றதுனால்தான் மிகப்பெரிய செயல்வீரர் கூட்டத்தை எங்களால் திருமண மண்டபத்திலே நடத்த முடியவில்லை. ஆகவே ஓப்பன் இடத்திலே நடத்த வேண்டிய நிலைமை. இன்னும் இன்று அணைக்கட்டு தொகுதியிலே செயல்வீரர் கூட்டம் நடக்க இருக்கிறது. நாளை வேலூரிலே பழைய மாங்காமண்டி இடத்திலே நடத்த இருக்கிறது. அதற்கடுத்து மறுநாள் நம்முடைய கேவி குப்பத்திலே நடத்த இருக்கிறது. 6 தொகுதி செயல்வீரர் கூட்டம் முடித்தவுடன் ஆங்காங்கு அந்தந்த தொகுதிகளிலே வாக்காளரை சந்திப்பதற்கு கூட்டணி கட்சி தலைவர்களோடு சுற்றுப்பயணம் செய்ய மேற்கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் மக்களுடைய எழுச்சி, மக்களுடைய வேகத்தை பார்க்கிறோம். இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய மக்கள் வரவேற்பை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆகவே வேலூர் நாடாளுமன்றம், வேலூர் கோட்டையிலே தாமரை குறைந்தது 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவோம். இது மக்களது எண்ணத்தை வைத்து சொல்லுகிற சொல். அதுபோன்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியிலே அமைய வேண்டும். மூன்றாவது முறையாக அவர் 350லிருந்து 400 இடங்களை பெறுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து 40லே ஒரு 30 நாடாளுமன்ற உறுப்பினர்களாவது செல்ல வேண்டும். ஆகவே மாற்றார்கள் நினைக்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய இயக்கமாக, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கூட்டணியாக இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. முன்பெல்லாம் திமுக மீது கோபம் வரும்போது அண்ணா திமுகவுக்கு வாக்களிப்பார்கள், அண்ணா திமுகவிற்கு மீது கோபம் வரும்போது திமுகவுக்கு வாக்களிப்பார்கள். இந்த இரண்டு இயக்கங்களும் ஆட்சியில் இருக்கிறது. ஆனால் இந்த முறை மிகப்பெரிய வெற்றியை நாடாளுமன்றத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். நிச்சயமாக இந்த வேலூர் கோட்டையிலே தாமரை மலரும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், வேலூர் இப்போ கண்டிப்பாக தோற்கடிப்பேன்னு மன்சூர் அலிகான் நேற்று சொல்லியிருக்காரு.
அவர் எந்த அளவுக்கு வாக்குகள் வாங்குகிறார் என்பது மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டும்.
சார், தேர்தல் பிரச்சாரத்துக்கு PM வர வாய்ப்பு இருக்குங்களா?
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து முக்கிய நட்சத்திரங்கள் எல்லாம்
அது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மக்கள் தீர்ப்பு தானே முடிவு, மகேசன் தீர்ப்பு. அதே போல் என்ன கேள்வி கேட்டீங்க?
தேர்தல் பிரச்சாரத்துக்கு PM வர வாய்ப்பு இருக்குங்களா? வேலூருக்கு.
பாரத பிரதமர் அடுத்த சுற்றுப்பயணத்திலே வேலூரிலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு போல ஒரு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் அதிலே இணைந்து மிகப்பெரிய ஒரு தேர்தல் பிரச்சார மேடை வேலூரிலே நடைபெறும். 4 டேஸ் முன்ன கொடுத்துருவாங்க.
இந்த பாராளுமன்ற
மொத்தத்தில் வேலூர் நாடாளுமன்றத்தில் அவர் பேசுகிறார். பக்கத்தில் இருக்கிற 1-2 நாடாளுமன்ற வேட்பாளர்கள் இதில் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இங்கே மாநில தலைவர் தனியாக பிரச்சாரம் ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்குதானே?
நிச்சயமாக 9ஆம் தேதி முதல் சுற்றுப்பயணத்திற்கு வருகிறார்கள். ஒரு இடங்கள் அல்லது 2 தொகுதிகள். அடுத்து 12ஆம் தேதிக்கு மேல் வேலூருக்கு வர இருக்கிறார்கள் அண்ணாமலை அவர்களும். அதே போல் அண்ணன் OPS அவர்களும் வர இருக்கிறார்கள். அதை விட நம்முடைய சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வர இருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம் சின்னையா அவர்களுடைய மனைவி சகோதரி சௌமியா அவர்கள் செயல்வீரர் கூட்டத்திலே கலந்து கொண்டு நான் பேசிவிட்டு வந்தேன். நிச்சயமாக நான் தொகுதிக்கு வருகிறேன் என்று சின்னையா அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கிறார்கள். பெரிய ராமதாஸ் அவர்களும் இங்கு வர இருக்கிறார்கள், அவரும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் TTV Dinakaran அவர்களும் ஒரு நாள் சுற்றுப்பயணம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். சரத்குமார் ஒரு பக்கம் வருகிறார்கள். ஆகவே மிகப்பெரிய ஒரு பலமான பிரச்சாரமும் பலமான ஒரு தேர்தலிலே பணிகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் 10 ஆண்டு காலமாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வைத்துக்கொண்டு எதையும் செய்யவில்லை என்றும், மக்களை பார்க்கவில்லை என்றும், மக்களுக்கு நன்றி சொல்லக்கூட வரவில்லை என்றும் ஆங்காங்கு பிரச்சாரங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. போல பல கிராமங்களிலே பல்வேறு பிரச்சனைகளை ஆளும் கட்சியினர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு ஒரு மாற்று சக்தியாக, மாற்று புயலாக தேசிய ஜனநாயக கூட்டணி வரும். பாரத பிரதமர் தமிழ்நாட்டிலே இருந்து எவ்வளவு எம்பிக்கள் போகிறார்கள் என்பது இந்த தமிழ்நாட்டிற்கு வேண்டும். திமுகவிலே முதல்வர் வேட்பாளரை இன்று வரை சொல்லவில்லை. ஆனால் அவர்களுக்கு பிரச்சாரத்திற்கும் அவர்கள் தேர்தல் அறிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யார் பிரதமர் என்று சொல்ல முடியாது, யார் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்ல முடியாது. ஆனால் தேர்தல் அறிக்கை மட்டும் வருகிறது. அதே போல் அதிமுகவிற்கும் பிரதமர் யார் என்று வேட்பாளரை அவர்களால் சொல்ல முடியாது. ஆகவே இரண்டு பேரும் பிரதமர் நரேந்திர மோடியாக இருப்பாரே தவிர புதிய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் தான் தமிழ்நாட்டிற்கும் தலைவராக வருவார் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு. அதே போல் இந்தியாவிலே மிகப்பெரிய சக்தியாக பாரதிய ஜனதா வலுப்பெறும். இந்தியாவிலே மோடிக்கு இணையான தலைவர்கள் யாரும் இல்லை, யாரும் அறிவிக்க முடியாது என்பதற்காகத்தான் அவர்களால் சொல்ல முடியவில்லை. உலக தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மோடி அவர்கள் மீண்டும் வெற்றி பெறுவார் என்ற நல்ல செய்தியை
பிரச்சாரம் பண்ணாரு. அவர் மோடிஜி வந்து 29 பைசா மோடின்னு கூப்பிடுங்க அப்படின்றாரு.
29
29 பைசா.
மிஸ்டர்
அதாவது ஒரு ரூபாய் ஜிஎஸ்டி கட்டினா
20.
இந்த 10 ஆண்டு காலத்தில் 23 வரை 6,23,000 கோடி தமிழ்நாட்டிலிருந்து வரியாக மத்திய அரசுக்கு சென்றிருக்கிறது. மத்திய அரசு அதை திருப்பி கொடுத்திருப்பது 6,96,000 கோடியாக, 73,000 கோடி மத்திய அரசு அதிகமாக நிதிகளை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய பல்வேறு திட்டங்கள், இப்போது அரிசி கொடுக்கிறார்கள், இலவச அரிசி 80% மத்திய அரசுடைய பணம். அதே போல் நம்முடைய அவசர ஊர்தி போகிறதே, அது மத்திய அரசுடைய பணம். அதுபோன்று எல்லா திட்டங்களும் மத்திய அரசுடைய திட்டம் மாநில அரசு திட்டமாக மொழிபெயர்த்து தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்று பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செய்திருக்கிறது.
நம்முடைய விவசாயிகளுக்கு 9,000 கோடி தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்குது. 6,000 ரூபாய் ஸ்கீமில் 9.5 ஆண்டில் 9,000 கோடி கொடுத்துருக்காங்க. குடிநீருக்காக 78 லட்சம் கோடி குடிநீர் இணைப்புக்கு கொடுத்திருக்கிறார்கள் மத்திய அரசு. அதை இல்லை என்று சொல்ல சொல்லுங்கள். அது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் அழகாக வெளியிட்டு இருக்கிறார்கள். சிறு தொழில் தொடங்குவதற்கு 2.43 லட்சம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புற சாலைகளை மேம்படுத்துவதற்கும் புதிய சாலைகளை போடுவதற்கும் 16,350 கோடி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதே போல் நம்முடைய 1.5 லட்சம் கோடி வங்கி கணக்குகளை மக்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. மதிய உணவு திட்டத்திற்கு 355 கோடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாலை ஓர வியாபாரிகளுக்கு 6.35 லட்சம் மருத்துவம் என்ற திட்டத்திலே 910 கோடி மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. வீட்டு வசதி 4 லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுக்கிறார்களே, அதிலே 6 கோடியே 81 லட்சம் நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் 15 மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரிக்கும் மருத்துவமனைக்கும் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. இதுபோன்று பல்வேறு திட்டங்கள், நம்முடைய இலவச அரிசியிலிருந்து பல திட்டங்கள் மத்திய அரசு கொடுக்கின்ற திட்டங்கள் மாநிலத்திலே செல்லும்போது மாநில திட்டமாக அது போகிறது. அது பிடிஓக்களும் அது தாசில்தார்களும் அதிகாரிகளும் அதை மாநில அரசு திட்டமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் தவிர, ஆகவே இது தமிழ்நாட்டிலே இருந்து மிகப்பெரிய திட்டங்களோ அல்லது மிகப்பெரிய வளர்ச்சியோ தமிழ்நாட்டிலே இந்த 33 மாதமாக கூட இல்லை என்று சொல்லலாம். ஆகவே மீண்டும் மோடிஜி அவர்கள் வந்தால்தான் தமிழகத்திலிருந்து ஒரு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 38 இடங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது இதற்கு முன்பாக தேர்தலில். அதற்கடுத்து அதே 38 இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. இதனால் மிகப்பெரிய திட்டங்கள், தனிப்பட்ட முறையிலே தொகுதிக்கான திட்டங்கள் வளரவில்லை. இந்த வேலூர் நாடாளுமன்றத்திலே பல்வேறு பிரச்சனை இருக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி இதுவரை செய்து முடித்திருக்கிறார்கள், 10 ஆண்டு ஆகிறது. ஸ்மார்ட் சிட்டிக்கு நிதி ஒதுக்கி 10 ஆண்டு ஆகிறது, அதை முழுமையாக செய்ய முடியவில்லை. அதே போல் பாதாள சாக்கடை திட்டம் மாநகராட்சி செய்திருக்கிறார்களா? ஆங்காங்கு குழி பள்ளம் தான் இருக்கிறது, சாலைகளும் சீராக இல்லை. அதே போன்று வணிக வளாகங்கள், ஸ்மார்ட் சிட்டிக்கான வேண்டிய அறிகுறிகள் பணம் ஒதுக்கியும் முன்பணம் கொடுத்தும் வேலைகள் நடைபெறவில்லை என்ற செய்தி இந்த வேலூர் மாநகராட்சியில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். திருவண்ணாமலை கூட எடுத்துக்கொள்ளுங்கள். திருவண்ணாமலையில் ரிங் ரோடு இருக்கிறது. திருவண்ணாமலை கிட்டத்தட்ட 2 மடங்கு 3 மடங்காக வளர்ந்திருக்கிறது. ஆனால் வேலூர் மாவட்டத்திலே ஒரே ஒரு ஃப்ளைஓவர் இல்லை, ஒரு ரிங் ரோடு இல்லை, பல்வேறு வசதிகள் இங்கே இல்லை, ஒரு ESI மருத்துவமனை இல்லை. ஆகவே இதையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதாவோடு இணக்கமாக இருக்கின்ற கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து செல்லும்போது தான் பல திட்டங்களை இங்கு கொண்டு வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே அவர்களை பார்த்து இவர்கள் திரும்பிக் கொள்வதும் இவர்களை பார்த்து அவர்கள் திரும்பிக் கொண்டால் தமிழ்நாட்டிற்கு பயன் இருக்காது. ஆகவே பிரதமரோடு ஒட்டி இருக்கின்ற கூட்டணிகள் வெற்றி பெறும்போது தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களை அமைச்சர்களிடம் வாதாடி கொண்டு வர முடியும்.
பரபரப்பு பேச்சு பொருளாக இருக்கு. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
நல்ல நல்ல கேள்வி பிரதர்.
வேலூர்லேயே 5 பேர் கார்னரில்.
இல்லை இல்லை, அதான்
உங்கள் பேர்லேயே.
அதை அழகாக ஞாபகப்படுத்துனீங்க. ஏன் ஓபிஎஸ் பேரில் 5 பேர்றாங்க? தைரியமாக திமுக கூட்டணியும் அவங்களும் சந்திக்க வேண்டியது தானே. ஒரு முன்னாள் முதல்வர், 3 முறை முதல்வராக இருந்தவர், அம்மா புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து அம்மா காலத்தில் வரையும் அவர் ஒரு நல்ல தலைமையில் இருந்தவர். அவர் போட்டியிடும் போது அவர் பெயரிலே போடுவதற்கு என்ன காரணம்? ஏன் ஏ சண்முகத்து மீது பயம் இருப்பதனால்தான் நான் வெற்றி பெறுவேன் என்பதற்காகத்தான் 5 சண்முகத்தை தேர்ந்தெடுத்து போட்டிருக்கிறார்கள். ஆகவே அதிலிருந்து என்ன தெரியுது? நாங்கள் கதிரானந்து அல்லது கதிரவன் அல்லது அதுபோல நாங்கள் யாராவது ஒன்று தாக்கல் செய்திருக்கிறோமா? இல்லை. மக்களை நம்பி நிற்கிறோம், மக்களை எதிர்பார்த்திருக்கிறோம், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறோம். அதற்கு முன் உதாரணமாக இது வைத்திருக்கிறார், பள்ளி வைத்திருக்கிறார். நான் 2019இல் 600 இடங்களுக்கு, ஒரு தொகுதிக்கு 100 இடங்களுக்கு இலவசமாக மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறேன். அந்த பேட்ச் முடிச்சுட்டு எனக்கு பணியாற்றணும்னு அங்கங்கே 50 மாணவர்கள், 100 பட்டதாரிகள் எனக்கு இந்த முறை நாங்கள் வேலை செய்ய ஒரு ரூபா கூட வாங்காமல் படிக்க வச்சிங்களேன்னு அவங்க தேர்தல் களத்தில் இருக்காங்க. அடுத்த பேட்ச்சு இப்போ ஆகஸ்ட் மாதம் நடந்ததிலும் ஒரு பேட்ச் 1200 இடங்கள் இந்த மாவட்டத்தில் இந்த 6 பாராளுமன்றத்தை கொடுத்துருக்கேன். அவரும் கல்லூரி வச்சுருக்காரு, அவரும் பள்ளிக்கூடம் வச்சுருக்காரு. என்னுடைய பள்ளிக்கூடத்தில் 30% இடம், 20% இடம் இலவசமாக கொடுப்போம் என்று சொல்ல சொல்லுங்கள். அவர்களால் அது முடியாது. ஆகவே நான் திட்டவட்டமாக சொல்கிறேன், 600 மாணவர்களை 600 மாணவர்களை இலவசமாக படிக்க வைப்பேன். 6 தொகுதியிலும் இந்த 5 ஆண்டு காலத்திலே இந்த இலவச திருமண மண்டபம் கட்டி முடிப்பேன். 6 தொகுதிகளுக்கும் விளையாட்டு திடல் அமைத்து கொடுப்போம். 6 தொகுதிகளிலும் ஜிம்னாஸ்டிக் இளைஞர்கள் திசை திரும்பி போய்விடக்கூடாது என்பதற்காக உடற்பயிற்சி, ஜிம்னாஸ்டிக், பல்வேறு கிரிக்கெட் முகாம்கள், வேலூரிலே சிறந்த விளையாட்டு வீரர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு தொகுதியிலேயும் கிட்டத்தட்ட 600 100 யூனிட் மோத விட்டு போட்டியிலே மோத விட்டு அவர்களிலே முதல் பரிசு, ரெண்டாம் பரிசு கொடுத்திருக்கிறோம். அது இளைஞர்கள் போதைப் பொருளிலே அல்லது குடிப்பழக்கத்துக்கு சென்று விடக்கூடாது என்பதற்காக விளையாட்டுத் துறையிலே ஊக்கப்படுத்த வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் ஒவ்வொரு 6 மாதத்திற்கு ஒரு முறை நான் தொகுதி சுற்றுப்பயணம் செய்வேன். தனியாக அல்ல, அத்துணை அரசு அதிகாரிகளோடு அழைத்து கொண்டுதான் இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்படும். நாங்கள் வைத்திருக்கிறோமே அதே போன்று தாசில்தாரிலிருந்து பிடிஓவிலிருந்து என்னுடைய சுற்றுப்பயணத்திற்கு டுவாட் போர்டு, எலக்ட்ரிசிட்டி, பள்ளிக்கூடம், சிஇஓ எல்லாரையும் அழைத்து கொண்டு மக்கள் குறையை கேட்க கிராமம் கிராமமாக நிச்சயமாக நான் வருவேன். அதே போல் இந்த தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொரு 3 மாதத்திற்கு ஒரு முறை என்னுடைய மருத்துவர்கள், மக்களை தேடி மருத்துவர்கள் அந்த பணி மீண்டும் தொடரும். மக்களை தேடி மக்களை இந்த வேலூர் பாராளுமன்ற மக்களை என்னை நம்பி வாக்களிக்கின்ற மக்களை, என்னை வெற்றி பெறச் செய்யக்கூடிய மக்களை நோய் நொடியிலிருந்து காப்பாற்றுவேன். ஒரு பைசா வருமானம் இல்லாமல் அவர்களுக்கு இலவச வைத்தியம் செய்வோம். யார் யாருக்கு ஆப்ரேஷன் தேவையோ அறுவை சிகிச்சை இலவசமாக செய்து தரப்படும். ஆகவே 543 நாடாளுமன்ற உறுப்பினர்களே 5 ஆண்டு காலத்திற்கு பிறகு வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் நம்பர் 1 சாதனை செய்தார் என்ற நிலைமையை நான் நிச்சயமாக உருவாக்குவேன். பாஜக திமுக என்ன உறவு இருக்குன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அது போல ஒரு நிலைமை இருக்கும்போது அது வந்து அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தான் புரியல.
சார், இந்த தேர்தலாவது
அவரை நான் அவரை ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அவருடைய ரசிகர்கள் நிச்சயமாக எனக்கு பணியாற்றுவார்கள். அவர் நிச்சயமாக அரசியலுக்கு வரமாட்டார், தேர்தல் களத்திற்கு வரமாட்டார்.
Thank you sir.
Okay.
Thank you.